இப்படிப்பட்ட ஒரு ஆன்மீக தலைவரை இந்த உலகம் பல ஆண்டுகளாக பல தொடர்ச்சியாக பல்வேறு தலைவர்களாக பார்த்திருப்பார்களே ஆனால் இந்த உலகம் எப்படியோப்பட்ட முன்னேற்றங்களை சந்தித்திருக்கும். ஆனால் ஆன்மீகத்தின் பெயரால் மக்களின் கற்பையும் மக்களின் பொருளாதாரத்தையும் சூறையாடக்கூடியவர்களை பார்த்து பார்த்து வெறுத்து போய் எப்படிப்பட்ட ஆன்மீக தலைவர்கள்! மனுஷனை எல்லாம் சமமா கருதணும், அவன் தான் ஆன்மீக தலைவன். இன்றைக்கு ஆன்மீக தலைவர்கள் இருப்பார்கள், மேலே அமர்ந்து கொண்டு அவ்வளவு பேரும் கீழே உட்கார வச்சிருவான். அவன் ஜாதிக்காரனா இருந்தா பக்கத்துல உட்கார வைப்பான், தாழ்ந்த ஜாதிக்காரன வாசல்ல உட்கார்றாம்பான். இன்னைக்கு இந்தியா மட்டுமல்ல, உலகத்தையே ஆரிய கூட்டம் தான் ஆள வேண்டும் என்று ஹிட்லர் நினைத்தார். யூதர்களை எல்லாம் கொன்று குவித்தார், அது வரலாறு. இன்றைக்கு இந்தியாவை ஆரியம் ஆள வேண்டும் என்பதற்கு திராவிடத்தை ஒழிக்க நினைக்கிறது, இது நிதர்சனம். அந்த பாஜகவுடைய ஆட்சியிலே பாருங்கள், எவனுக்கும் எதையும் கொடுப்பார்கள். தலித்திற்கு ஜனாதிபதி ஆட்சியை கொடுப்பார்கள். ஆனால் யோகி ஆதித்யநாத்துக்கு பக்கத்திலே கொண்டு வந்து ஒரே இருக்கையிலே அந்த ஜனாதிபதி அமர வைக்க மாட்டார்கள். ஏன்? இவர் ஆன்மீக குரு. எப்படி மதித்தார்கள்? சங்கராச்சாரியார் அவர்கள் சிறையிலே கொட்டடியில் இருந்த பொழுது அவர் மலம் கழித்தால் உலகம் தாங்காது என்றார்கள். எல்லாருக்கும் காலையில வயித்தால போகலன்னா அல்லது வெளியே போகலன்னா குடும்பம் தாங்காது. ஆனா இவர் ஒருவேளை வெளியே போயிட்டார்னா உலகம் தாங்காதுன்னா போலீஸ்காரன் என்னடா புதுசா ஒரு ட்ரெண்டா இருக்குது, சாமியார் மலஞ்சலம் கழிச்சா ஏன்டா உலகம் தாங்காது? இல்ல, அந்த மலம் தரையில படக்கூடாதுன்னா எங்க கொண்டு போய் பார்சல் பண்றது, வாழை இலையில வைங்கன்னா. ஏன்? அவர் புனிதர். கொலை வழக்கிலும் காமச்சேட்டையிலும் பெயர் பெற்று பிடிபட்டு விடுதலையாயிருக்கிறவர், நிரபராதி என்று அல்ல. ஒரு சாமானிய மக்களை பிடித்து நசுக்கிற ஒரு அரசாங்கம் சந்தர்ப்பவாதத்தை பயன்படுத்தி சிலரை விட்டு விடுவார்களே, அந்த அடிப்படையில் இருப்பவர்கள் இன்றைக்கு அவர்கள் புனிதர்களாக பார்க்கப்படுகிறார்களே, பேசப்படுகிறார்களே. இதையெல்லாம் பார்த்து வெறுத்து போய் இந்த சாமியார்களுடைய லீலைகளை பார்த்து, இவங்களுடைய பிரைவேட் லிமிட்டடை பார்த்து, இந்த பாதிரியாருடைய அட்டகாசத்தை பார்த்து நொந்து நூலா போய் ஒரு முடிவுக்கு வந்தான். சாமியார் என்னடா, கடவுளே வேணாம், கடவுளை மற மனிதனை நினைன்னு போயிட்டான். ஆனால் நபிகள் நாயகம் இந்த உலகத்தில் கடவுளை நம்பியவன் எப்படி வாழ்வான் என்று வாழ்ந்து காட்டினார்கள். கடவுளை நம்பியவன் எப்படி நற்காரியம் செய்வான் என்று செய்து காட்டினார்கள். கடவுளை நம்பியவன் எப்படி பாவத்திலிருந்து ஒதுங்குவான் என்று ஒதுங்கி காட்டினார்கள். உலகம் முழுவதும் உற்று பார்த்தது. மக்களை மக்களாக மதித்தார்கள், சம உரிமை கொடுத்தார்கள். கருப்பன் வெள்ளையன் என்று பிரித்து பார்க்கவில்லை, சேர்த்து போட்டார்கள். அரபி மொழி தெரிந்தவன் தெரியாதவன் என்று கூறு போடவில்லை, சேர்த்து பள்ளியிலே அழைத்தார்கள், அனுமதி கொடுத்தார்கள். அனைவரும் சமமாக கொடுத்து மனிதநேயத்தையும் தீண்டாமையை ஒழித்தும் மத நல்லிணக்கத்தையும் நிலைநாட்டுகிற ஒரு ஆன்மீக தலைவராக வாழ்ந்தவர் நபிகள் பெருமகனார்.
அவரை போன்று இந்த உலகத்தில் யாரெல்லாம் வாழ்வார்களோ அத்தனை பேரும், இதுக்கு 7 வருஷம் 8 வருஷம் படிக்க தேவையில்லை. நபிகள் நாயகத்தினுடைய பொன் மொழிகளை, வாழ்க்கை வரலாறுகளை நாம் அறிந்திருக்கிற மொழியிலே கொஞ்சம் கேட்டிருந்தால் போதும். அவரை போன்று நாம் வாழ்ந்தால் ஒட்டுமொத்த உலகம் இன்றைக்கு இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு வந்துவிடும், அவரை போன்று வாழ்ந்தால். ஆனால் உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், எல்லாம் சரி, எல்லா மதத்தை பத்தியும் பேசியாச்சு, நபிகள் நாயகத்தினுடைய இவ்வளவு அழகான ஆன்மீக தலைமைத்துவத்தை சொல்லியாச்சு, ஆனா நீங்க சொல்ற மாதிரி அந்த நபிகள் நாயகத்தை 7 ஆண்டு காலம் மதரசாவிலே படித்து வெளியே வந்த எந்த ஒரு ஆலிம்சாவும் அப்படி வாழ்ந்து காட்டலையே. ஆலிம்சாக்கள் பள்ளி மதரசாக்கள் இருந்து படித்து வெளியே வருகிறார்கள். Quran ஐ படித்தேன் என்று சொன்னார்கள், நபிகளாருடைய போதனைகளை கற்றேன் என்றார்கள், அதை அரபு மொழியை இலக்கணத்தோடு படித்து கற்றேன் என்றார்கள். ஆனால் நாங்க பார்க்கிற ஆலிம்சாவை பார்த்தா அவனுக்குன்னு ஒரு தனி ட்ரெஸ்ஸால இருக்குது. நீங்க மக்களில் ஒருவன், நீங்க எங்க ஊர் ஆலிம்சா என்னடான்னா ஒருத்தன் பார்த்தா பிச்சைக்கார குளத்துல இருக்கிறான், ஒரு தலப்பா கட்டி அவனுக்கு ஒரு தனி தோற்றம், அல்லது ஜிப்பா போட்டு பங்கற மாதிரி இருக்கிறான். இன்னொருத்தன் பச்சை தலப்பா கட்டி இதுதான் புனிதம்ங்கிறான். ஒருத்தன் பச்சையா இருக்கான், ஒருத்தன் பிச்சைக்கார மாதிரி இருக்கிறான். இதுதான் ஆலிம்சாவா? இதுதான் ஆன்மீக தலைவரா? இதான் மதகுருவா? இங்க என்னடான்னா முஸ்லீம் மதகுருன்னு சில தர்காக்களை காட்டுறாங்க, அங்க 4 பேர் கஞ்சா அடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான். சில ஆலிம்சாக்கள் தன்னை மதகுரு என்கிறார், அவர் வந்தோடனே எல்லாரும் எந்திரிச்சு நிக்கணுங்கிறான். பள்ளிவாசலிலே ஜும்மாவுடைய பேருரையின் பொழுது மக்களிடத்தில் நடைபெறுகிற நன்மையை ஏவி அவர்களை நன்மையின் பால் தூண்ட வேண்டிய கடமை இந்த ஆன்மீக தலைவருக்கு இருக்கிறது. மக்களிடத்தில் நிலவுகிற அந்த சமூக தீமைகளை கொடுமைகளை ஒழிக்க வேண்டிய கடமை அந்த ஆன்மீக தலைவருக்கு இருக்கிறது. அந்த தவறை எவன் செஞ்சாலும் சுட்டி காட்ட வேண்டிய கடமை இருக்கிறது. நம்ம ஊர் ஆலிம்சான்னு ஒருத்தனை வச்சிருக்கிறோம், அந்த ஆலிம்சா என்னடான்னு கேட்டா இருக்கிற முத்தவள்ளிக்கு ஜால்ரா அடிக்கிறான், பணக்காரனுக்கு வக்காலத்து வாங்குறான், எல்லாருக்கும் முகத்தை பல்லிழித்து கொண்டு போறான், 5க்கும் 10க்கும் மௌலுதுங்கிற பேர்ல கத்தம்ங்கிற பேர்ல வீடு வீடா போய் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கிறான். எல்லாரும் இறந்த நேரத்துல இன்னால் இல்லாயோ இன்னா இலகி ராஜ்யம் நம்ம சொல்லுவோம். அந்த நேரத்துல இன்னும் 2 சாகாதான் இவன் சொல்றான். மௌத்த தூக்கிட்டு போனதுக்கு பிறகு அங்க கிடக்கிற 5-10 ரூபாய்க்காக வேண்டி மார்க்கத்தை விற்கிறான். இவன் எதுலையுமே நபிகள் நாயகத்தை போன்று நடக்கலையே என்று நீங்கள் நினைக்கலாம். ஆம், நடக்கல. ஏன் நடக்கல தெரியுமா? இப்படி உன்னதமான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உயிரோட்டமான ஆரோக்கியமான ஜார்ஜ் பெர்னார்ட் ஷா சொன்னார், 20ஆம் நூற்றாண்டில் நபிகள் நாயகம் இல்லை, அவர் இருந்திருப்பாரேயானால் இந்த உலகம் சந்தித்திருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு கட்டி சாதித்திருப்பார் என்றார். அப்படிப்பட்ட ஜார்ஜ் பெர்னார்ட் ஷாவுடைய எதிர்பார்ப்பு இந்த முஸ்லிம் சமுதாயத்திற்கு நபிகள் நாயகத்தினுடைய வரலாறு ஒன்றுமே தெரியவில்லை என்றால் என்ன காரணம்?
நபிகள் நாயகத்தின் உன்னதமான புனிதமான பரிசுத்தமான வாழ்க்கை வரலாறை திட்டமிட்டு இருட்டடிப்பு செய்து மதுகப்புகளின் பெயரால், கட்டுக்கதைகளை இமாம்களின் வரலாறு என்கிற பெயரால் இதுதான் மார்க்கம் என்று உள்ளே புகுத்தியதனுடைய மாயை நமக்கு நபிகள் நாயகத்துடைய அருமையெல்லாம் தெரியாம போயிருச்சு. ஏன் இன்றைக்கு நீங்க ஆலிம்சாக்களை எவ்வளவு கோலத்துல பாக்குறீங்க, நம்ம ஆளுக்கு தெளிவா தெரியும். ஆலிம்சாக்களுக்கு ஒரு எண்ணம், நம்ம அப்படியே ஜமாத்துல ஊருக்குள்ள இப்படி ஒரு இவன் அவர் ஒரு வித்தியாசமா நடப்பாரு. ஊரு சோறெல்லாம் வயிற்றுல திங்கிறாருல, பானை வயிற்றுல இப்படி நடப்பாரு, தள்ளுடா இப்படி நடப்பார். போறவங்களை அஜரத்து அஸ்ஸலாமு அலைக்கும் அஜரத்து எவ்வளவு பண்ணி வலைக்கும் சலாம் வருது இப்படிம்பாரு. ஆலிம்சாக்கு என்ன நினைப்புண்டா, நம்மளை பார்த்து அவ்வளவு மதிக்கிறாங்கடான்னு. ஆனா எல்லாருடைய மனசுல என்ன தெரியுமா, பேச்சுல என்ன தெரியுமா, பிச்சைக்கார மையம் போறான் என்று நினைக்கிறான். இருக்கா இல்லையா? உங்க மனசுல இருக்கா இல்லையாங்கிறதுக்கு ஒரு உதாரணம், உங்கள யாராவது இந்த ஆலிம்சாவை பார்த்து என் மகனையும் ஆலிம்சாக்குறேன்னு படிக்க வச்சீங்களா? நீங்க வேணாம், நம்ம ஜமாத்துல பெரிய பெரிய சுன்னத்துவல் ஜமாத் என்று சொல்லி பிதஅத்தையும் மதுகபையும் பின்பற்றி கொண்டிருக்கிற, சுன்னத்தை மறந்திருக்கிற, நபிகள் நாயகத்தின் போதனை எல்லாம் ஏற்றிருக்காமல் மாற்றமாக நடந்து கொண்டிருக்கிற அந்த ஜமாத்தில் மதரசாக்களில் படித்து வெளிவந்தவர்கள்ல பி Jainul Abdeen, PJ ஒரு மூத்த அறிஞர். அவரு தன்னுடைய 3 ஆம்பளை பிள்ளைங்களை மதரசாக்கு அனுப்புனாருங்கிறீங்க, அனுப்பல. நம்மோட இந்த சனியன் போகட்டும். ஒருத்தர் ஒரு ஆலிம்சாவாதுங்க இந்த மதுகபு ஜமாத்துல படித்திருக்கிற ஒரு மதரசால படித்திருக்கிற உஸ்தாத் ஆலிம்சாக்கள் யாராவது என் மகனை இந்த புண்ணியமான பணிக்கு அனுப்புற ஒரு ஆள் வேண்டாம்டா பிச்சைக்கார தொழில் போயிடாத, ஏன் அப்படி நினைச்சீங்க? அப்படி மாறி இருக்குது. பிள்ளைங்களை எங்கெங்க படிக்க வைக்க போறீங்க? என் புள்ள மெரிட்ல பாஸ் ஆயிட்டான், டாக்டர் ஆக்க போறேன். இப்ப நீட்டுன்னு சொல்லி நம்மள ஒரு காட்டு காட்டிடுவாங்க, அது வேற விஷயம். மெரிட்ல பாஸ் ஆயிட்டான், இன்ஜினியர் ஆக்க போறேன், பெரிய லாவை படிக்க வைக்க போறேன், அப்படி இப்படின்னு சொல்லி கொண்டு போவாங்க. இல்ல உங்க பையனை ஆலிம்சா படிக்க வைக்க, பிச்சைக்கார படிப்பு நமக்கு எதுக்கு? எவன் சேட்டை பண்றானோ, எவன் உருப்பிடலையோ, பாக்குறக்கே முட்டா பையன் மாதிரி இருக்கானோ, இவனை கொண்டு போய் அங்க சேர்ப்போம் அந்த சிறைச்சாலையில என்று நினைக்கிறான். அங்க சேர்ந்தவனையும் கண்ணியமா நடத்துறானா, அம்புட்டு பேருக்கு முதல்ல மொட்டை அடிங்கடான்றுவான். மொட்டை அடிச்சு பைத்தியக்கார மாதிரி உட்கார வச்சிருவான். எங்க நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையை சொல்வார்கள்? எங்க நபிகள் நாயகத்தின் வாழ்க்கையை போதிப்பார்கள்? ஒண்ணுமே இருக்காது. அம்புட்டு பேருக்கு ஒரு ஜிப்பா போட்டுருவான். இதுதான் நபிகள் நாயகம் ட்ரெஸ்ஸும்பாங்க. ரசூலா இப்படி ஒரு ஜிப்பாவை போட்டதே இல்லை. பாகிஸ்தான்காரன் போட்டான்னு சொல்லுங்க, நபிகள் நாயகம் போட்டாங்கன்னு சொன்னாதீங்க. இவன் போடுவான்.
இந்த மாதிரியான கோலத்துல பார்த்து பார்த்து நம்ம ஆட்களுக்கு தெளிவா புரியும். பூரியா பாத்தியான்னு நடத்துவார்கள். அந்த நேரத்துல கிடைச்சிருக்கிற ஊர்ல இருக்கிற எல்லா பூரியையும் எடுத்துக்கிட்டு போய் சப்பாத்தி எல்லாம் ஊற வச்சு பல நாளா கூழ்ல குடிப்பானே ஒரு லவ் வீட்டுக்காரன், அவன் தான் ஆலிம்சா. இப்படி நினைக்கிறோமே, இந்த மாதிரியான ஒரு அவமான சின்னமாக முஸ்லிம் மத குருமார்கள் மாறினதுக்கு காரணம் என்ன? நபிகள் நாயகத்தின் உண்மை வரலாறை பார்த்தான்னா மக்களில் மக்கள் ஒருவனாக சேவகனாக இருப்பான், சமுதாய பணிகள் மீது அக்கறை செலுத்துபவனாக இருப்பான், மார்க்கத்தை விலை பேச மாட்டான், மார்க்கத்தை வித்து வயிற்று பிழப்பை நடத்த மாட்டான், மார்க்கத்தை மூடி மறைக்க மாட்டான், மார்க்கத்தின் பெயரால் தனி மனித வழிபாடை உருவாக்க மாட்டான். அவன் படிக்கல. ஏன்? மதுகப் அப்படி மாற்றி இருக்கிறது. மதுகப் எப்படி எல்லாம் உண்டாக்கி இருக்கிறது தெரியுமா? இந்த சமுதாயத்தில் தீண்டாமையை முதலில் உண்டாக்கியது இந்த மதுகப். முஸ்லிம் சமுதாயம் என்பது, இஸ்லாமிய சமுதாயம் என்பது தீண்டாமையை வேரோடு வேரடி மண்ணோடு பிடுங்கி எறிந்திருக்கிற ஒரு மார்க்கம் Islam. அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தில் இவர்கள் இமாம்களுக்கு ஒரு தகுதியை சொல்கிறார்கள். மதுகபு புத்தகத்தில் இமாம் எப்படி இருக்கணுமா? அஸ்மஹும் வஜ்ஹன், அழகிய முகம் கொண்டவர் தான் இமாமத்து செய்யணும். முகம் பார்க்க அழகா இருக்கணுமா? அழகான ஃபேஸ் வேல்யூ இருக்கணும். பார்க்க லட்சணமா இல்ல, கிராத்து நல்லா இருக்குது, அவன் இமாமத்துக்கு வரக்கூடாது. இதுவே ஒரு தீண்டாமையா இல்லையா? அட அழகை முன்னுரிமைப்படுத்துதானே நிறவெறி வந்துச்சு. வெள்ளையன் கருப்பேங்கிற நிறவெறியா வந்துச்சு, அழகை வச்சுதான். இந்த வெள்ளை கருப்புங்கிற நிறவெறி சர்வதேச அளவுல கொண்டு போய் சேர்த்தானே. செஸ் விளையாடுவாங்க, வெள்ளைக்காயின் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கணும். ஏன்? வெள்ளை ஒசத்து. கேரம் போர்டு விளையாடுவாங்க, வெள்ளைக்காயின் தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கணும். அது வெள்ளை 2, கருப்புன்னா அதுக்கு 1, சிவப்புன்னா 5 தூக்கிட்டான்ல. இது மாதிரி நிறவெறியையும் முகத்தை பார்த்து முடிவெடுப்பதையும் முற்றிலும் ஒழித்து கட்டிய மார்க்கம் Islam. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், அல்லாஹ் உங்களுடைய தோற்றத்தை பார்க்க மாட்டான். இன்னல்லாஹ் லா யன்லுரு இலா சுவரிக்கும், உங்கள் தோற்றத்தை அல்லாஹ் பார்க்க மாட்டான், காசு பணத்தை பார்க்க மாட்டான், உள்ளத்தை பார்ப்பான். ஒரு இமாமுக்கு என்ன தகுதி? நல்லுள்ளம் படைத்தவராக, நற்சிரம் சிறந்தவராக, நற்குணம் கொண்டவராக, நல்ல Quran வசனத்தை மனனம் செய்தவராக இருக்காரான்னு கேளுங்க. இவங்க என்ன தகுதி வச்சிருக்கிறாங்க? ஆள் ரொம்ப அழகா இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன தகுதி? அவருடைய தகுதியில வருது சும்மல் அஹ்சனு சௌத்தன், குரல் வளம் அழகா இருக்கணும் கிராத்துக்கு. சும்மல் அஹ்சனு சௌஜத்தன், அவர் பொண்டாட்டி அழகா இருக்கணும். உலகத்திலேயே ஒரு கேட்டகரி இருக்குது, பொண்டாட்டியுடைய போட்டோ காட்டுற கேட்டகரி. நாம எத்தனையோ வேலைக்கு போயிருக்கிறோம், நம்ம போட்டோ கேட்பான். ஆதார் அட்டை இருக்கா, ஓட்டர் ஐடி இருக்கா, லைசன்ஸ் இருக்கா கேட்பான். எல்லாத்துக்கும் நம்முடைய போட்டோ. ஆலிம்சா தொழிலுக்கு போனா உன் பொண்டாட்டி போட்டோ இருக்கான்னு கேட்பான். இப்படி ஒரு கேவலமான ஒரு நிலையை உண்டாக்குனது எது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மார்க்க வழிகாட்டுதல் இருக்குமானால் இந்த நிலைக்கு வந்திருக்க மாட்டார்களே.